உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கார். இது கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்லங்க. ஆமாங்க, வசனம் சொல்லுது செப்பனியா 3:17, நம்மளை உண்டாக்குன, நம்மளை சிருஷ்டித்த நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர் நம்ம நடுவில் இருக்கார். எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லையா? தொடர்ந்து என்ன சொல்லுதுன்னா, அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். அதாவது அவர் வல்லமை மிகுந்தவர், அவர் நம்மளை நிச்சயமா காப்பாற்றுவார்னு சொல்லுது. அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் மேல் கம்பீரமாய் களி கூறுவார். ஹல்லேலூயா. அதாவது நம்ம பேர்ல உள்ள அந்த சந்தோஷத்துல அவர் வந்து ரொம்ப அன்பா இருக்கார். நம்ம பேர்ல உள்ள சந்தோஷத்துல அவர் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கார். ஆமாங்க, நம்ம தேவன் நம்ம இயேசுப்பா எப்படிப்பட்டவர்னா, இப்போ ஆதியாகமத்துல பார்த்தா ஆதாமுக்கு முன்னாடி எல்லா மிருகங்களையும் கொண்டு வந்துட்டு ஆதாம் இவைகளுக்கு என்ன பேரிடுவானோ என்று அவன் மேல, ஆதாம் மேல நோக்கமா இருந்தார். அவனே பார்த்துட்டு இருக்கார், அவனே ரசிச்சுட்டு இருக்கார். ஓகேவா? ஏன்னா தன்னுடைய சாயல்ல படைக்கப்பட்ட மனுஷன் தான் வந்து ஆதாம் இல்லையா? நீங்களும் நானும். ஓகே, அப்போ நம்ம என்ன செய்கிறோங்கிறத ஒவ்வொரு நிமிஷமுமே வந்து பார்த்து ரசித்து நம்ம மேலே அவ்வளோ பிரியமாக இருக்கார். இங்கே மகிழ்ந்துன்னு போட்டிருக்கு. அப்புறம் அவர் நம்ம மேலே கம்பீரமாய் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார் அப்படின்ட்டு வசனம் சொல்லியிருக்கு இல்லையா? இதை கேட்கும்போது எந்த அளவுக்கு ஒரு மனசுல சந்தோஷம் இருக்குல்ல. அவர் வானம் அவருக்கு சிங்காசனமாக இருக்கு, பூமி அவருக்கு பாதப்படியாக இருக்கு. ஓகேவா? அவர் ஆதியிலே எல்லா சிருஷ்டிப்புக்கும் முன்னாடியே இருக்கிற தேவன். அது எத்தனை வருஷங்கள் நம்மளால எண்ணவே முடியாது. ஓகேவா? ஏன்னா அவருக்கு துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அப்பேற்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்ம நடுவில் இருக்கார். ஓகே, நம்ம வீட்டில் நம்ம கூட இருக்கார், நம்ம போகிற இடத்துல, நம்ம தேசத்தில் இருக்கார். நம்ம நடுவில் மீன்ஸ் ஆக்சுவலாக நமக்குள்ளேயே வந்து அவர் இருக்கார், வாசம் செய்கிறார் இல்லையா? அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கோம், aaviaanavar நடத்துறாரு. இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா வசனம் உங்களுக்குள்ள இருக்குல்ல, வார்த்தையாகிய தேவன் வசனத்தின் வழியாக உங்களுக்குள்ள இருக்கார் இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. அவர் உங்களில் மகிழ்ச்சியா இருக்காரு. நீங்க கர்த்தர் பேர்ல மகிழ்ச்சியா இருக்கீங்களா? கர்த்தர் இவ்வளோ நன்மை செஞ்சாரே, தினமும் அவரை வந்து நன்றி நன்றின்னு சொல்லி வந்து துதிக்கிற தன்மை உங்களுக்கு இருக்கான்னு சொல்லி பாருங்க. அவர் எந்த மாற்றமும் இல்லை, உங்க பேர் மேல சந்தோஷமா இருக்கார், உங்க நடுவில் தான் இருக்கார். எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஓகே, இந்த உலகத்தில் இருக்கிறவங்களும் உங்களில் இருக்க அந்த வார்த்தையாகிய தேவன் பெரியவர். ஓகே, அவருக்கு நான் அதிக அதிகமாக நன்றி சொல்லுங்க, thanks சொல்லுங்க, எல்லாத்துலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, ஏன்னா அவர் உங்க பேர்ல சந்தோஷமா இருக்கார். ஓகே, உங்க நடுவில் இருக்கார். அவர் உங்களுக்குள்ள இருக்கும்போது உங்களை தொடுறவர் அவருடைய கண்மணியை தொடுற மாதிரி இல்லையா? உங்களை பகைக்கிறவன் அதுக்கு முன்னாடி தேவனை பகைச்சான்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. அதை ஒன்றுத்துக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க விசுவாசத்துல தேறி தேவனுக்குள்ள கிறிஸ்து இயேசுக்குள்ள வளர்ந்துட்டே வாங்க, ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலியமா உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.